ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதை பீட்ரூட்டில் தான் செஞ்சீங்கன்னு சொன்னாக்க யாருமே நம்ப மாட்டாங்கங்க. கொஞ்சம் கூட ஃபுட் கலரே இல்லாமல் நேச்சுரலாக ஒரு அல்வா தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Sivakalai சமையல்.
பீட்ரூட் எல்லாத்தையும் தோல் சீவி சின்ன சின்ன துண்டாக நறுக்கிக்கலாம். இதுமாரி குட்டி குட்டியாக நறுக்கிங்க. இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், வடிகட்டியாச்சு. இந்த சக்கையில் திரும்ப இன்னொரு வாட்டி தண்ணியை ஊற்றி அதையும் இன்னொரு வாட்டி வடிகட்டிக்கலாம். பாருங்கள், சுத்தர அதை வடிகட்டியாச்சு. இந்த சக்கை நமக்கு தேவை கிடையாது. நம்மளுக்கு இந்த சாறு மட்டும்தான் தேவை. இதை தனியாக எடுத்துக்கலாம். அடுப்பில் வாணலை வச்சுங்க. ஆனால் வந்து நம்ம வந்து அடுப்பை ஆன் பண்ண வேணாம். இப்போ இந்த சாறை வந்து இந்த டம்ளரில் அளந்துக்கலாம். எத்தனை டம்ளர் இருக்குன்னு சொல்லி இதை அளந்து நம்ம இந்த வாணலையில் ஊற்றிக்கலாம். இதில் வந்து நம்ம ஒரு மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். ரெண்டு டம்ளர் சாறுக்கு வந்து ஒரு டம்ளர் ஜீனி போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டதுனால இந்த அடுப்பை வந்து ஆன் பண்ண உடனே நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டி பிடிக்கும். இதுமாரி ஒரு குழி கிண்ணம் எடுத்து வச்சுங்க. இதில் நெய் தடவி வச்சுக்கலாம். இதை ஃபுல்லாக நெய்யை தடவி வச்சுருங்க. பாருங்க, அல்வா வந்து கட்டியாக ஆரம்பிச்சுட்டு இப்போ கைவிடாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அல்வா நல்லாவே கட்டியாக பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிச்சம் இருக்கிற இந்த நட்ஸ் எல்லாம் அதில் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நம்ம வந்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க பாத்திரத்துக்கு அதை மாற்றிக்கலாம். மாற்றியாச்சுங்க. இது அப்படியே நல்லா நம்ம சமப்படுத்தி விட்டுக்கலாங்க. இது எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த தட்டில் கொட்டியாச்சு. இது அப்படியே ஒரு மூணு மணி நேரத்துக்கு இருக்கட்டும். அதுக்கப்புறம் இதை நம்ம பீஸ் போட்டுக்கலாம்.
நல்லா இதாகிடுச்சு. இங்கே பாருங்கள், அல்வாவும் நல்லா ரெடியாகி வந்துடுச்சு. இதை எடுத்து நம்ம இன்னொரு இதில் மாற்றிக்கலாம்.
பாருங்கள், எல்லா அல்வாவையுமே நம்ம கேக் சைஸில் எடுத்து வச்சுட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சிவகலை சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வயிறுகள் நிறையட்டும், மனங்கள் வாழ்த்தட்டும். நன்றி.